வாசகால் அஞ்சனம், கிரகலட்சுமி அஞ்சனம் அப்படின்னு ஒன்று கொடுக்குறோம். ஸோ நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது ப்ரெசன்ட்லேயே இல்லை, அவ்வளோ இது சேல் ஆயிருக்கு. ஸோ நிறைய இல்லங்கள்ல இன்னைக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. எடுக்கும் போது அந்த சுகந்தம் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஸோ ஒரு இடம் வாங்குறோம் அப்படின்னம்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே பூமி பூஜைன்னு போடுவாங்க. அதுக்கு அடுத்தது வாசகாலுக்கு மட்டும் தாங்க பூஜை போடுவாங்க. அதுக்கப்புறம் நேராக கிரகப்பிரவேசத்துக்கு தான் போவாங்க. நீங்க யாரை வேணா கேளுங்க, நான் சொன்னது சத்தியமான உண்மை. பூமி பூஜை போடுவாங்க. அந்த பூமி பூஜை போட்டு கல்லை எடுத்து நட்டு வைப்பாங்க. அதுக்கப்புறம் கட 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 கடன் பேஸ்மெண்ட் வந்து பில்டிங் எழும்பும். அதுக்கு அடுத்தது வாசகாலுக்கு வந்து எல்லா விதமான இது தண்ணீர்லாம் விட்டு அபிஷேகம்லாம் பண்ணிட்டு அந்த கீழே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தங்கம், அதுக்கப்புறம் வந்து பஞ்சலோகம், நவரத்னம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு மனசார வேண்டி அந்த வாசகாலை நிப்பாட்டி அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாலைகள், அந்த வாசகால மாலைன்னு சொல்லுவாங்க, அந்த மாலையெல்லாம் போட்டு பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் கிரகப்பிரவேசத்தப்பவும் அதே மாதிரி பூஜை பண்ணி பசுவை உள்ள கூட்டிட்டு வருவாங்க. ஸோ எதனால இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னம்னா, யாரா இருந்தாலும் அது தெய்வமே இருந்தாலும் வீட்டு வாசகாலுக்கு வெளியில தான் நிற்கும், கூப்பிட்டாதான் உள்ள வரும். அதனாலதான் நம்ம வீட்டுக்கு நிரந்தரமா எப்பயுமே தெய்வம் வரணுன்றதுக்காக காளி பாதத்தை உள்பக்கம் மாட்டின மாதிரி வைக்க சொன்னேன்.